ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். அவித்யை எனப்படும் அஞ்ஞானம், கர்மம், வாசனை, ருச்சி, பிரகிருதி, சம்பந்தம் எனப்படும் உடல்களோடுள்ள தொடர்பு ஆகியவை நம்மை பற்றியும் இறைவனை பற்றியும் உணர முடியாதபடி செய்துவிடுகின்றன. இவையே நாம் பேரின்ப பெருவாழ்வை அனாதிகாலமாக பெற முடியாமல் தடுத்து வரும் தடைகள். இவை நாஸ்திகவாதம் முதலானவை செய்து இறைவனிடத்திலேயே அபச்சாரப்படும்படியாகவும் அவன் அடியார்களிடத்திலே அபச்சாரப்படும்படியாகவும் அவனையும் அவன் அடியார்களையும் மிகவும் துவேஷிக்கும்படியாகவும் கூட செய்துவிடும். இவை இறைவனை அடைவதற்கு பெரிய தடைகள். இப்படி கணக்கற்ற தடைகள் இருந்த போதிலும் இறைவன் தான் செய்யும் முயற்சிகளாலே தற்செயலாக இவர்களுக்கு நேரிடும் புண்ணியங்களை ஒன்று பத்து நூறாயிரமாக வளரச் செய்து புண்ணியங்களாலே பாபம் குறைய பெற்றவர்களுக்கு தன்னை உணர வைக்கிறான். அவனை உணர்ந்து முற்கூறிய வழிகளாலே ஒரு சில ஜீவர்கள் முற்கூறிய தடைகள் அடியோடு நீங்க பெற்று தாம் விரும்பிய முக்தி நிலையை அடைகின்றார்கள் என்கிறது ராமானுஜ நெறி. ஆக இறைநிலை, உயிர்நிலை, வாழ்வு, நெறி, தடை ஆகியவை பற்றிய ராமானுஜ நெறி இதுகாறும் விளக்கப்பட்டது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.